அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பிரஜா ஹாஸ்பிட்டல் எதிரில் காமராஜர் நகரில் இடம் விற்பனை. 23 அடி அகலம், 70 அடி நீளம், 1610 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. CMDA approval உள்ளது. வெஸ்ட் ஃபேஸிங், 20 அடி ரோடு. விலை 6800 ரூபாய், விலை குறைக்கப்படும். பிரஜா ஹாஸ்பிட்டலுக்கு எதிர் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாங்க, இந்த இடம் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Cut பண்ணுவா.
அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பிரஜா ஹாஸ்பிட்டல் எதிரில் உள்ள காமராஜர் நகரில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள பில்டிங்கை பாருங்கள். எதிரிலேயே, நமது இடத்திற்கு எதிரிலேயே மிகப்பெரிய இண்டிவிஜுவல் ஹவுஸ் உள்ளது. புதிதாக கட்டப்பட்ட நல்ல இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாடர்னாக கட்டியிருக்கிறார்கள். இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, நமது இடம் விற்பனைக்கு உள்ள இடம் இந்த எல்லோ கலர் கல் மற்றும் இந்த எல்லோ கலர் கல். 23 அடி அகலம், 70 அடி நீளம், 1610 ஸ்கொயர் ஃபீட். 1610 ஸ்கொயர் ஃபீட் இடம். CMDA approval உள்ளது. புதிதாக போடப்பட்ட தார் சாலை, வெஸ்ட் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டிலிருந்து மிக அருகில் நமது இடம். மற்றும் பின்புறம் பாருங்கள், மிக நல்ல மாடர்னாக 3 மாடி தனி வீடும் உள்ளது. இந்த இடத்தில் பாருங்கள், நல்ல மாடர்னாக 3 மாடி வீடு கட்டி உள்ளார்கள். சுற்றி உள்ள வீடுகளுடைய அமைப்பை பாருங்கள்.
விலை ஒரு சதுரடி விலை 6800 ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.